Hi students, welcome to Future Vision Study Center. நாம இப்ப பார்க்கக்கூடிய வீடியோ pgtrb 2025 இந்த வருடம் வரக்கூடிய pgtrb தேர்வு, இந்த புதிய syllabus, new syllabus அடிப்படையில வரக்கூடிய தேர்வுக்கு நம்ம பயிற்சி மையத்துல ஒரு free கிளாஸஸ் வந்து நாம ஆர்கனைஸ் பண்றோம். இப்போ ஆல்ரெடி ரெண்டு பேட்சஸ் வந்து ரன்னிங்ல இருக்கு. இப்போ மூணாவதா நம்ம என்ன பண்றோம்னா ஒரு new பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அந்த new பேட்சஸ்க்கு free கிளாஸஸ் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கொடுக்க போறோம். ஓகே, இந்த free கிளாஸஸ் வந்து என்னென்ன மேஜருக்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Tamil major, English major, maths, computer science, physics, zoology, இந்த அஞ்சு மேஜருக்கும் வந்து சாரி ஆறு மேஜருக்கும் free கிளாஸஸ் வந்து கொடுக்குறோம். இதோட சேர்த்து சைக்காலஜியும் வந்து அந்த free கிளாஸஸ்ல ஆட் பண்ண போறோம். ஓகே, இந்த கிளாஸஸ் வந்து நம்ம எப்போ நடத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 8ஆம் தேதி 9, 10 இந்த 3 நாளும் வந்து நம்ம வந்து free கிளாஸஸ் வந்து நடத்துறோம். சரிங்களா? இந்த 3 நாளும் இந்த free கிளாஸஸ் வந்து ஜூம் மீட், கூகுள் மீட் மூலியமா உங்களுக்கு நாங்க கொடுக்க போறோம். அடுத்தது வந்து இந்த டைம் அப்படின்னா 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் அந்த ஜூம் மீட் மூலியமா free கிளாஸஸ் கொடுக்குறோம். ஸோ அப்போ இந்த மேஜர் ஸ்டூடெண்ட்ஸ் யார் வேணாலும் இந்த கிளாஸஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த புது பேட்சஸ், இந்த 2025 உடைய new பேட்சஸ் வந்து 11/1/2025 அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இப்போ இந்த மேஜர் நாம எப்படி நடத்துறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ரையல் தான் வந்து இந்த ஜூம் கிளாஸ். இந்த ஜூம் கிளாஸ் நம்ம எப்படி இந்த free கிளாஸஸ் கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மெட்டீரியலை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து நாம கிளாஸஸ் வந்து நடத்துறோம். ஸோ அந்த மெட்டீரியல் என்ன டாபிக், எந்த யூனிட்ல எடுக்க போறோம், new syllabus தான், எந்த யூனிட்ல எடுக்க போறோம் அப்படிங்கிற அந்த மெட்டீரியலுடைய காப்பீஸை உங்களுக்கு நாங்க ஒரு டெலகிராம் லிங்க் கொடுத்துருவோம். மேஜர் வைஸா தமிழ் மேஜர்னா லிங்க், அதே மாதிரி மற்ற மேஜர்ஸ்க்கு ஒரு லிங்க் கொடுத்து அந்த லிங்க்ல அந்த ஸ்டடி நோட்ஸ் வந்து நாங்க அப்டேட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மெட்டீரியலை பேஸ் பண்ணி உங்களுக்கு கிளாஸஸ் நடக்கும். மெட்டீரியல் பிடிஎஃபா உங்களுக்கு அது கிடைக்கும். ஓகே, என்ன கிளாஸ் எடுக்க போறோம் அப்படிங்கிறது, அதாவது இது வந்து ஒரு சாம்பிள், நம்ம பயிற்சி மையத்துல எப்படி உங்களை ட்ரைன் அப் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு சாம்பிள். ஸோ அதுக்கப்புறம் டெஸ்ட், இந்த டாபிக் வைஸா நான் உங்களுக்கு கிளாஸஸ் கொடுக்க போறோம். அப்போ நாம அந்த ஜூம் மீட்ல என்ன கிளாஸ் நடத்துறோமோ அந்த கிளாஸ்க்கு டெஸ்ட்டும் கொடுக்க போறோம். சரிங்களா? ஸோ அதுக்கான டெஸ்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் உங்களுக்கான அந்த டெலகிராம் லிங்க்லேயே வந்து நாங்க கொடுத்துருவோம். ஸோ இதுக்காக ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து free தான். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்க எப்படி பண்ணணும்னா, இந்த வீடியோ கீழேயே மேஜர் வைஸா டெலகிராம் லிங்க் கொடுத்துட்றேன். அந்த டெலகிராம் லிங்க்ல நீங்க ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணா ஜாயிண்ட் ஆயிக்கும். நீங்க பிளே ஸ்டோர்ல Telegram சேனலை டவுன்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எங்க சேனலுக்குள்ள லிங்க் ஆயிடும். ஓகே, அப்ப நாங்க வந்து 8, 9, 10 இந்த 3 நாளிலும் கிளாஸ் நடத்த போறோம். அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு இந்த 8ஆம் தேதிக்கு முன்னாடியே நாங்க உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருவோம். எந்த டைம்ல அந்த கிளாஸஸ் நடக்கும்னா நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும். சரிங்களா? ஸோ இது டோட்டலி வந்து free தான். ஸோ இந்த கிளாஸை பார்த்துட்டு நம்ம பயிற்சி மையத்தில் நீங்க ஜாயின் பண்ண முடியும். இப்போ நாங்கள் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றதுனால எப்படி அந்த ஸ்டடி மெட்டீரியல் இருக்குன்றது உங்களால கண்டுபிடிக்க முடியும். சரியா? ஸோ மேஜர் மட்டும் இல்லாம சைக்காலஜியும் அதை நாங்கள் ஆட் பண்ண போறோம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை என்ரோல் ஆகிறதுக்கு இதுக்கு முன்னாடி அட்மிஷன் போட்ட ஸ்டூடெண்ட்ஸ் என்ரோல் ஆக வேண்டாம். ஆல்ரெடி உங்களுக்கு அதுக்கான கிளாஸஸ் நடந்துட்டு இருக்கு. நம்ம இன்னும் வந்து நம்ம ஃபியூச்சர் விஷன் பயிற்சி மையத்தில் அட்மிஷன் பண்ணாத கேண்டிடேட் யாரா இருந்தாலும் நீங்க என்ரோல் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த என்ரோல் வந்து டோட்டலி வந்து free தான். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். விரைவில் உங்களுக்கு வந்து இந்த PGTRBக்கான ஆனுவல் பிளானர் ரிலீஸ் ஆக போது நம்மளுடைய எக்ஸாம் டேட்டும் விரைவில் அறிவிக்க போறாங்க. நான் ஏற்கனவே கொடுத்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நமக்கு அரௌண்ட் ஒரு 4000 வேக்கண்ட் வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நம்ம இப்போ புதுசா இந்த மேஜர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், பிசிக்ஸும் ஜுவாலஜியும். இந்த தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சிஎஸ்லாம் ஆல்ரெடி கிளாஸ் போயிட்டு இருக்கு. விரைவில் அடுத்தது history, geography, economics, chemistry, botany இந்த மேஜர்ஸ் வந்து அடுத்த விரைவில் பேட்சஸ் வந்து ஓபன் பண்ண போறோம். அதற்கான அறிவிப்பு நான் அடுத்தடுத்த வீடியோல கொடுக்குறேன். ஸோ அப்போ இந்த free கிளாஸ்க்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிளும் ஷேர் பண்ணுங்க. யார் வேணாலும் இதை அட்டன் பண்ணி பார்க்கட்டும். pg கேண்டிடேட் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி யூஜிடிஆர்பி படிக்கிறாங்க, டெட் நியமன தேர்வு படிக்கிற கேண்டிடேட்டுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ வேற எந்த டவுட் இருந்தாலும் அகாடமி நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதுக்கு கால் பண்ணுங்க. ஸோ இந்த free கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 9042030163 and web address www.futurevisionias.com.